ம் அப்படியே பாருங்க. என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த ரோகிணி தேட்டர் கிட்ட வந்திருக்கோம். என்னடா இது இந்த நைட் நேரத்தில் வந்து இவங்க இங்கே வந்திருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஏற்கனவே ஒருத்தருக்கு ரொம்ப முடியல, அவருக்கு வந்து நம்ம புடவையை எடுத்து போத்தணும். இந்த விஷயத்த வந்து நான் சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு சொன்னதுனால சிங்கப்பூர் அன்பு இல்லம் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு நூறு பெட்ஷீட்டு கிட்ட நம்ம சாலையோர மக்களுங்களுக்கு கொடுக்க சொல்லி நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் சார்பாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. வந்து நீங்களே வந்து பாருங்க, ஆட்டோவில் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் சார்பாக வந்து இன்னைக்கு சாலையோரத்தில் இருக்கிற படுத்துட்டு இருக்கிறவங்க நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு இன்னைக்கு நைட் வந்து எல்லாருக்குமே பெட்ஷீட் கொடுக்க போகிறேன். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால வந்து கண்டிப்பாக இல்லாத மக்களுக்கு தேடி தேடி நம்ம போய் பெட்ஷீட் கொடுக்க போகிறோம் சிங்கப்பூர் அன்பு இல்லம் சார்பாக. வாங்க நண்பர்களே, போப்பா. ஆ அது அங்கே நிற்கிறேன். ஆ அப்படியே பண்ணி பண்ணி அது. அம்மா எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? போத்திக்கோங்க. என்ன குளிரா? போத்திக்கப்பா. சரி சரி போத்திக்கோங்கம்மா, போத்திக்கோங்க. அதாவது அந்த பக்கம் இருக்காங்க ரெண்டு பேர். இந்தாப்பா தம்பி போத்திக்கோங்க, போத்திக்கோங்க. நான் குளிருதா? சரி. ஆ போத்திக்கா. இந்தாம்மா போத்திக்கப்பா, போத்திக்க, பத்துக்கோங்க, போத்திக்கோங்க, போத்திக்கோங்க, படுத்துக்கப்பா. சரி சரி. அப்பா பாப்பாக்கா உங்களுக்கு என்னாச்சு? பாப்பாக்கு சாப்பிட்டீங்களா? சரிங்க சரிம்மா. இந்தா போத்திக்கோ. ஆ படுத்துக்கம்மா, போத்திக்கோங்க, போத்திக்கோங்க.
வாங்கப்பா வாங்க. என்னங்கப்பா சாப்பிட்டீங்களா? போத்திக்கோங்க. அம்மா என்னம்மா போத்திக்க. இதோ இதோ இதோ. ஹேய், சாப்பிட்டீங்களா? ஒரே சிரிப்பு, ஒரே சிரிப்பு தான். சரி போத்திக்க போத்திக்க போத்திக்கோங்க, போத்திக்க போத்திக்க. இல்லை இது வாங்க வாங்க வாங்க, குழந்தைங்களுக்கு எடுத்து போடு. போத்திக்கம்மா, போத்திக்க. சாப்பிட்டீங்களாம்மா? ஏம்மா மொத்த பேருக்கு ஒரே வச்சுட்டு போடுறேன். ம் போத்திக்கோங்கம்மா. அம்மா போத்திக்கோங்க. என்னம்மா பெட்ஷீட் இல்லையா? இந்தாம்மா போத்திக்கோங்க. இவங்க இந்தாப்பா போத்திக்கப்பா. அந்த தாத்தாக்கு ஒன்றுமே இல்லாத இருக்குப்பா. படுத்துக்கோங்கப்பா. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? போத்திக்கோங்கம்மா, போத்திக்கோங்கப்பா.
போத்திக்கப்பா. இதோ அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. போத்திக்கோங்க போத்திக்கோங்க. எந்தடாப்பா போத்திக்கப்பா. என்னோட எனது அன்பு சகோதர யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து நண்பர்களும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து போத்தியாச்சு பாருங்க. இப்போ வந்து எல்லாரும் போத்திக்காம கீழே விரிக்கிற துணியா இருந்தாலும் போத்திக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம அன்பு இல்ல சார்பாக வந்து சென்னையை அடுத்த ரோகிணி தேட்டரு கீழே இருக்கிற மக்களுக்கு இன்று ஒரு ஐம்பது பேருக்கு பெட்ஷீட் வழங்கப்பட்டது. அப்படியே காட்டுப்பா எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே அப்புறம் அந்த இருட்டில் இருக்கவங்க கூட நம்ம பண்ணியாச்சு. இதோ இருக்காங்க. வாப்பா, இந்த குழந்தைங்க இன்னும் வந்து அவங்க வாழ்வாதாரம் வந்து இன்னும் தலகாணிலாம் கூட இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மேலும் வந்து உங்களுக்கு இன்னும் பல உதவிகளை செய்வோம். இதோ அந்த தாத்தாவை கூட நம்ம போத்தியாச்சு. இத்தனையும் யார் செஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு இல்லம் சார்பாக இந்த இரவு வேளையில நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். இன்னும் வந்து அதிகமான பெட்ஷீட் இருக்குது. கண்டிப்பாக இங்கே இருக்கவங்களுக்கு இப்போ முடிச்சாச்சு. அடுத்தபடி வந்து சாலையோரத்தில் இருக்கிற பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு மீறி பெட்ஷீட்டை போய் அவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. படி எடுப்பா. ஆ போப்பா, பேக்கில் போப்பா. மா வரேம்மா, எல்லாருக்கும் வரேம்மா, எல்லாருக்கும் வரேன், எல்லாருக்கும் வரேம்மா, பாய்மா. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னும் மக்களுங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ வந்து கோயம்பேட்டில் இருக்கிற மக்களுங்களுக்குலாம் கூட வரேம்மா, பாய்ப்பா, சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. பாய் பாய் பாய், பார்த்து பத்திரம். பாய்மா, வரேன். இன்னும் உங்களுக்கு அடுத்த உதவிகள் ஏதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக செய்கிறேன். பாய்மா, பார்த்து சேஃபாக படுங்க. பாய் பாய். போப்பா. எப்பப்பா இருங்க, அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு. மா சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு இருங்க, இருங்க, படுங்க படுங்க. பெட்ஷீட் இல்லாமல் பெட்ஷீட் எதாவது வேணுமா? சரி படுத்துக்கோ படுத்துக்கோங்க, நான் தரேன், படுத்துக்கோங்க. அப்படியா? இந்தாங்க, போயிட்டுமா? ஆ சரி, நான் இதோ போகிறேன். ஆ சரிம்மா, போப்பா, டக்குன்னு போப்பா. படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க. வரேன். ஆ நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன், வரேன் வரேன். பா பா எப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, போத்திக்கோங்க. சரிம்மா சரிப்பா.
போத்திக்கோங்க. வரப்பா, போங்கப்பா, வரப்பா. அனைவரும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை அந்த சென்ட்ரல் கிட்ட வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்ஷீட்டுங்க இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு போத்தியாச்சு, கொடுத்துருக்குறோம். இன்னும் வந்து மக்களுங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். இன்னும் நம்ம ரோட்டில் வந்து யார் பிளாட்ஃபார்மில் ரொம்ப கஷ்டப்பட்டு படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. வாங்க நண்பர்களே, கொடுக்குறப்ப கண்டிப்பாக பார்க்கலாம். இது இந்த பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி தான் படுத்துருந்தாங்களோ தெரியல. ஐயோ, இதோ பாருங்க, இவங்களாம் படுத்துட்டு இருக்காங்க. இதோ வரமா வரமா, இதோ பாருங்க, போம்மா போங்க. இதோ இவங்க, இதோ இவங்க, ஆ ஆ இதோ பாருங்க, ஆயெல்லாம் படுத்துருக்காங்க. இதோ பாருங்க. ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு, இங்க நிப்பாட்டுங்கப்பா. இதோ வந்துடுறேன் இருப்பா. அம்மா பார்த்துக்கோங்க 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 படுத்துக்கோங்க. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க, போட்டுக்கோ. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? சரிம்மா சரி, படுத்துக்கோங்க. சாப்பிட்டியாப்பா? சரி பா, சாப்பிட்டீங்களாப்பா? சரி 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 சரி. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? சரி சரி, இருங்க, இன்னும் ஒரு பெட்ஷீட் இல்லை, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ எல்லாம் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றிம்மா. சரிங்கம்மா. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூக்கடை அந்த ரோட்டில் ஓரமாக அந்த பெட்ஷீட் இல்லாமல் படுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போச்சு நம்ம அன்பில்ல சார்பாக வந்து எல்லாருக்குமே போத்தியாச்சு. இப்போ ரொம்ப குளிர்து இல்லாமல் ரொம்ப போத்திக்கோங்கம்மா. போத்திக்கு வரேம்மா, ரொம்ப நன்றிம்மா. வரேன் அம்மா, வரேம்மா. சரிங்கம்மா, அம்மா வரேம்மா, போத்திக்கோங்க. வரேன் அம்மா, வரேம்மா. எல்லாருக்கும் பா எடுங்கப்பா, லைட் போட்டுறீங்க, எடுங்க, போங்கப்பா, போங்க போங்க. எப்ப எப்பப்பா அந்த படுதால போத்தி படுத்துட்டு இருக்காருப்பா. நிறுத்து நிறுத்து.
ஐயோ எப்பா போத்திக்கோங்க போத்திக்கோங்க, இந்தாங்க போத்திக்கோங்க. குளிருது இல்லை? ஆ சரி சரி போத்திக்கோங்க. வரட்டுமா? சாப்பிட்டீங்களா? சரிப்பா வரேன். போப்பா. அவர் முடியாம இருக்காரு. ஆ அங்க பாருங்க ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் முடியாதவர் படுத்துட்டு இருக்காரு. எப்பா பா பா எப்பா போத்திக்காச்சு. அவர் எந்திரிக்க கூட இல்லை. பா போலாம் வாப்பா. ஆ இதோ இதோ, இதோ, இதோ. என்ன கொசு கடிக்குதா? இந்தாங்க பெட்ஷீட்டு போத்திக்கிறீங்களா? இந்தா படுங்க படுங்க படுங்க, போத்திக்கோங்க. வரட்டுமா? போத்திக்கோங்க. வரப்பா, போங்கப்பா. இந்த பொண்ணுகிட்ட இருக்குது. என்ன பாப்பா சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன பெட்ஷீட் இல்லாத படுத்துட்டு இருக்க? குளிர்லையா உனக்கு? இந்தா போத்திக்கோ. வரட்டா? போப்பா. ம் போப்பா போப்பா. இதோ, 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 இதோ இருக்காங்கப்பா. நம்ம சா சாப்பிட்டியாப்பா? போத்திக்கோ. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? சரி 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 பார்த்துக்கோ. இந்தாங்கம்மா, பார்த்துக்கு பார்த்துக்கோ. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப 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 நன்றிம்மா. சரிங்கம்மா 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 சரிங்கம்மா. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ரொம்ப நன்றிம்மா, வணக்கம்மா. ஆ சரி சரிம்மா சரிம்மா, படுத்துங்க படுத்துங்க. வரட்டுங்களா? இந்த தரேங்க, வரேம்மா, பாய்மா. போத்திக்கோ போப்பா. ம் போ.
இங்கே பாருங்க எவ்வளோ பேர் படுத்துக்கிறாங்க. நிப்பாட்டுப்பா. ஃபைனலாக இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ வந்து மணி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன் பதினொன்னே முக்கால் பன்னெண்டு ஆக போகுது. இப்போ நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்திருக்கிறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் இன்னும் ஒரு ஐம்பது பெட்ஷீட் இருக்கும். இந்த எத்தனையோ பேர் வந்து காட்டுங்கப்பா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாதி பேர் இது இல்லாமல் தான் படுத்துட்டு இருக்காங்க. பெட்ஷீட் இல்லாமல் பெட்ஷீட் இல்லாமல் தான் படுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு போய் நம்ம இந்த பெட்ஷீட்டை கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து ஜென்ஸுங்க தான் அதிகமாக அந்த லுங்கிலாம் போட்டுட்டு மேலே படுத்திருக்காங்க. அப்போ கொஞ்சம் கூட வரீங்களா? வண்டி ஆஃப் பண்ணிவிடுங்கப்பா. கொஞ்சம் எடுத்துருங்க, கொஞ்சம் கூட கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ம் வா. முதல்ல இது அவங்க அங்கே கொடுத்துட்டுலாம். வாங்கப்பா. எப்பா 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 இந்தாங்க பெட்ஷீட்டு. போத்திக்கோ போத்திக்கோ. இதோ இந்த தாத்தா ரொம்ப நேரம் படுங்க படுங்க படுத்துட்டு இருக்கிறாரு. வேற யாருக்கு போத்திக்கோங்கப்பா. இந்த பாருங்க, இவருக்கு போய் படுத்துக்கலாம். எப்பா பெட்ஷீட் போத்திக்கிறீங்களாப்பா? பெட்ஷீட்டு போத்திக்கோ போத்திக்கோ போத்திக்கோ. ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதோ அவர் பாவம், அவர் பெட்ஷீட்டை போத்தி இந்த வீட்டை கொடுப்போம். பெட்ஷீட்டுப்பா போத்திக்கோங்க. படுங்க படுங்க படுங்க, போத்திக்கோங்க. ஒன்றும் இல்லை, படுங்க படுங்க, பயப்படாதீங்க. படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க. வாங்க அந்த பக்கம் படுத்துக்கோங்க, போ, பயப்படாதீங்க. நாங்கள் வரோம், போய் படுத்துக்கோ. இந்த வரப்பா, சரி படுங்க படுங்க, வரேன். பா பெட்ஷீட் வேணுமாப்பா? பார்த்துக்கோ பார்த்துக்கோ, போத்தி விட்றேன். கொடுப்பா. படுத்துக்கோங்க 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 படுத்துக்கோங்க, தரேன். இந்த போட்டு தரேன் போட்டு தரேன். சரி சரி போடு. அப்படிங்களா? இந்தாங்க படுத்துக்கோங்க. ஆ என்னப்பா?
ஆண்டவன் நல்ல
சரி சரி, நல்லா படுத்துக்கோ. இதோ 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 இவருக்கு கொடுத்துடலாம்.
பார்த்துக்கப்பா. சாப்பிட்டீங்கல்ல? சரி. யாரு காட்டுங்கப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? சரி. போத்தி போத்திக்கோ போத்திக்கோ. காட்டுப்பா. பா, ஒரு ஒன்றுமே இல்லாத படுத்திருக்காரு. எப்பா எப்பா எப்பா, இந்தாங்க பெட்ஷீட் போத்திக்கோ. காட்டுங்க. எப்பா எப்பா எப்பா, இந்தாங்க. என்னப்பாச்சு காலு? ஐயோ, உங்களுக்கா? சரி படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. வணக்கம் வணக்கம்ப்பா. வணக்கம். நல்லா இருக்கும்மா. அதோ கொஞ்சம் பெட்ஷீட் போத்திட்டு வந்துடுறேன். ஓகேவாப்பா? ஆ, சாப்பிட்டீங்களா? என்னப்பா? உக்கார், படுங்க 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 படுங்க. போட்டுக்கோ. கட்டுப்பா. என்னப்பா? சரி சரி சரி. கவலை. சாப்பிட்டீங்களா? சரி சரி. பார்த்துக்கோ. சரி சரி, கொடுப்பா. என்னப்பா குளிருதா? போத்து. சரி பாடுங்க பாடுங்க. அம்மா போத்துக்கிறீங்களா? குளிருதா? என்னம்மா? ஆ போத்துக்கிறீங்களா? ஓகேப்பா, வாங்கம்மா. படுங்கம்மா படுங்க. ஆ ரொம்ப நன்றிம்மா. நன்றி. பார்த்து படுங்கம்மா, படுங்க படுங்க.
இந்தாங்கம்மா, படுத்துக்க. சரிங்கம்மா, நன்றிப்பா. சரி, படுத்துங்க படுத்துங்க. இந்தப்பா. சூப்பர்மா ஐயப்ப சாமி. அப்பா எப்பா, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. படுங்க படுங்க படுங்க, போத்திக்கோ. போதுமாப்பா? ஓகேப்பா. வாப்பா, காட்டுப்பா. பாவம் ரொம்ப. எப்பா இந்தாங்க, வாங்கப்பா. அப்படி இல்லை, வாங்கப்பா. சரிப்பா, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்கல்ல? எப்பா எப்பா, ஆ படுக்கு படுங்க. இந்தாங்க போத்திக்கோ. இவரு எப்பா எப்பா, இந்தாங்க இந்தாங்க. பெட்ஷீட் பெட்ஷீட் பெட்ஷீட். படுங்க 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 படுங்க. எப்பா தள்ளுப்பா தள்ளுப்பா. படுங்க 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 படுங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, படுங்க. எப்பா எப்பா, அடே எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பா. போத்திக்கோ. பெட்ஷீட் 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 போத்திருக்கேன்பா, போத்திக்கோ. வாப்பா. இப்போ பெருக்கிற, ஐயோ கை ஒரு மாதிரி இருக்கு இருக்கு. வாப்பா, என்னாச்சு கை? ஐயோ அப்படியா, சரி சரி. வாப்பா. அம்மா வணக்கம்மா. இந்தாப்பா போத்திக்கோ. அம்மா இந்தா இந்தா பெட்ஷீட்டு போத்திக்கோ. அம்மா இந்தாங்க பெட்ஷீட் கேட்டிங்கல்ல?
ஆமாம்மா,
ஆ நல்லா இருக்கா?
ஆ ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரி சாப்பிட்டீங்களா? கால் என்னாச்சு? காலை காட்டுப்பா. ஐயோ என்னாச்சு, நடக்க முடியாதா? சரி சரி ம் சரி, நடக்கப்பா. அம்மா போயிட்டு வரேம்மா. அம்மா எல்லாருக்கும் வரேம்மா, போயிட்டு வரேம்மா. வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ மணி கரெக்டாக பன்னெண்டே கால் ஆகுது. இப்போ வந்து கரெக்டாக வந்து இருந்த ஐம்பது பெட்ஷீட்டு எல்லாருக்கும் நம்ம கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா வாப்பா இங்கே வாப்பா கொஞ்சம். நம்ம இந்த நேரத்தில் பொறுப்பெடுத்துக்காம வந்து நம்மளோட சமூக சேவையை வந்து இணைந்து பண்ணியிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு வீடு எங்கே இருக்குப்பா? ரெடில்ஸு பம்பத குளத்துல தான் இருக்கிறாப்புல. பார்த்தீங்கன்னா அக்கா நான் உங்களோட சேவையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப சொல்லியிருக்காரு. ரொம்ப க ரொம்ப சந்தோஷம்ப்பா. அவங்க ஒய்ஃப் ஒரு குழந்தை இருக்கிறாங்க, ஒரு பையன் இருக்கிறாப்புல. ரொம்ப காட் பிளஸ் you. நம்மளோட இணைந்து வந்து இந்த சமூக சேவையை சேர்ந்து செஞ்சிருக்காரு. அதே அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுங்க காசுன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பன்னெண்டு மணி ராத்திரியில் அவங்க வீட்டில் குழந்தைகளை ஒய்ஃபெல்லாம் விட்டுட்டு என்னோட இணைந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா.
அந்த அக்காவோட வீடியோ நான் நிறைய பார்ப்பேன் யூடியூப்பில். நிறைய பேருக்கு ரொம்ப சேவை செய்வாங்க. எனக்கும் ஒரு ஆசை அதில் அக்கா கூட சேர்ந்து கொஞ்சம் ரொம்ப நாள் நான் நிறைய டைம் பார்ப்பேன், கேட்க முடியாது. ஆனால் இந்த டைம் அக்காவே என்னை பார்த்து சவாரியாக கூப்பிட்டாங்க. அதில் தான் நான் வந்து அக்கா கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அக்கா கூட பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அக்காவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அதேமாரி என்னை நீங்கள் பார்த்து உடனே இவன் பொறுக்கி ரவுடி அந்த மாதிரி நீங்கள்லாம் நினச்சிடாதீங்க. நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கோசம் தான் இந்த மாதிரி யாரையும் வளர்த்துட்ருக்கேன் நான். நீங்கள் என்னை பார்த்துட்டு உடனே தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க.
ரொம்ப நன்றிப்பா. பார்த்தீங்கன்னா இந்த அவரோட ஹேரை பார்த்து தப்பாக நினச்சிடாதீங்க. அவர் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுறவர். ரெண்டாவது வந்து அவர் இந்த ரீல்ஸுலாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு, இவங்களோட ஒய்ஃபெல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க.
நம்ம ஒய்ஃபும் சேர்ந்து
அதே போல் வந்து இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஆயிடுச்சு. மறுநாள் பன்னெண்டு மணி பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களுக்கு டயர்டாக இருக்குது. ஈவினிங் ஒரு ஏழு மணிலேருந்து நாங்கள் எல்லாருக்குமே நம்ம எங்கெங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயம்பேடு ரோகிணி தேட்டரு கீழே, அதை விட அங்கே எல்லாம் ஒரு ஐம்பது பேருக்கு கொடுத்தோம். அதே மாதிரி நம்ம சென்ட்ரல் அங்கேயும் கொடுத்துருக்குறோம். அப்புறம் பூக்கடை அங்கேயும் கொடுத்தாச்சு, இந்த ஃப்ள இந்த ரோட்டில் இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களுக்கு. அதே போல் இங்கே எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் உள்ள நிறைய பேர் படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இங்கே ஒரு ஐம்பது பேருக்கு கொடுத்துருக்குறோம். இந்த இத்தனை ஒரு நூறு ஒரு போர்வையை யார் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்ல சார்பாக வந்து இந்த நூறு பேருக்குமே எல்லா மக்களுக்குமே கரெக்டான அவங்களுக்கு கரெக்டான இடத்துல போய் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் இன்னும் நம் என்னோட அவங்களோட நான் பயணிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. இன்னும் ம இன்னும் வருங்கால மக்களுக்கு இன்னும் அவங்க உதவி பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இன்னும் சேவைகள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக மாசத்துல ஒரு வாட்டி இவங்க வந்து நம்மளோட சேனலை பொறுத்தளவு கண்டிப்பாக மக்களுங்க சேவை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்காக இந்த ஒரு ஹெல்ப் வந்து சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக மாசத்துல ஒரு தடவை. அது இந்த மாசத்துல வந்து இந்த மக்களுக்கு எதனாலன்னு பார்த்தீங்கன்னா குளிர். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு வீடியோவில் என்னோட சேரீலாம் அவுத்து ஒருத்தருக்கு போத்தியிருப்பேன். அந்த ஒரு அடிப்படையில் நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். சொன்ன உடனடியாக கண்டிப்பாக அது வேற மார்கழி மாதம், எல்லாரும் குளிரில் இருப்பாங்க. கண்டிப்பாக எங்களுக்கு இந்த போர்வை வேணும்னு ஒரு சின்னதாக ஒரு கோரிக்கை வச்சேன். உடனடியாக வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றின சிங்கப்பூர் அன்பு இல்லத்திற்கு என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். மென்மேலும் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் உதவணுன்று உங்களை தாழ்மையோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லவ் you Singapore அன்பு இல்லம். சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடு நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.